எழும்பு எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தரின் மகிமை உன்மேல் உதித்தது, எழும்பி பிரகாசி. அழிந்திடும் ஜனங்களை மீட்டிடவே அர்ப்பணத்தோடு செயல்படுவோம். அழிந்திடும் ஜனங்களை மீட்டிடவே அர்ப்பணத்தோடு செயல்படுவோம். சிதறிடும் மணிகளை பொறுக்கிடவே தீவிர சேவையினை தொடர்ந்திடுவோம். சிதறிடும் மணிகளை பொறுக்கிடவே தீவிர சேவையினை தொடர்ந்திடுவோம். எழும்பு எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தரின் மகிமை உன்மேல் உதித்தது, எழும்பி பிரகாசி. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, மகா பரிசுத்தமுள்ள தேவனாகிய கர்த்தருடைய நாமத்திலே உங்களுக்கு என் அன்பின் காலை வாழ்த்துதல்களையும் இந்நிகழ்ச்சிக்கான அழைப்பையும் நான் கொடுத்து உங்களை வாழ்த்துகிறேன். பிதா, குமாரன், பரிசுத்தாவியாகிய தேவன் உங்களை ஆசீர்வதித்து காக்க கடவர். அவருடைய முகத்தின் பிரகாசத்தினாலே, அவருடைய வல்லமையினாலே உங்களை இந்த நாளிலே நடத்துவாராக. அன்புக்குரியவர்களே, இஸ்ரவேலர்களுடைய புறப்படுதலையும் எழுந்து புறப்பட்ட போது அவருடைய எழுச்சியின் பாதைகளை நாம் கவனித்து வருகிறோம். நேற்றைய தினத்தில் கிபியோனியரோடு அவர்கள் உடன்படிக்கை செய்தார்கள். தேவனிடத்தில் கேட்காமல் அவர்கள் தாங்களாக உடன்படிக்கை செய்தார்கள். ஆனாலும் கூட ஒரு அற்புதமான காரியத்தை இந்த நாளின் கால வேளையில் நாம் தியானிக்க அழைக்கப்படுகின்றோம். ஒரு காலத்தில் இஸ்ரவேலர்கள் எகிப்தியர்களுக்கு அடிமைகளாயிருந்தார்கள். ஆனால் இந்த இடத்துல வரும்பொழுது ஆயின் மனுஷரை முறியடித்து ஆய் பட்டணத்தை அவர்கள் சொந்தமாக்கி கொண்ட போது தேவனை துதித்து மகிமைப்படுத்தி தேவனுடைய உடன்படிக்கைக்கு அவர்கள் இணங்குவதற்கு சம்மதித்திருந்த போது தேவன் அங்கே ஒரு அற்புதமான காரியத்தை செய்கிறார். கிபியோனியவரை சதா காலங்களிலும் இஸ்ரவேலர்களுக்கு அடிமைகளாய் இருக்க வேண்டும் என்று அவர்களை கொண்டே கட்டளை இட தேவன் அவர்களை நடத்துகின்றார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டுடைய வார்த்தை எத்தனை அற்புதமான வார்த்தை. எங்கே சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தை கொடுப்பேன் என்று சொன்ன ஆண்டவர் அடிமைப்பட்டிருந்த இடத்திலிருந்து தூக்கி எடுத்தவர் அடிமைப்படுத்தப்படுகிறவர்களை அடிமைகளுக்கு அதிகாரிகளாக தம்முடைய ஜனங்களை உயர்த்துகிற முதல் படியை இந்த இடத்துல நாம் பார்க்க முடியும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவேளை நீங்கள் ஆண்டவருக்காக எழுந்து புறப்படுவீர்கள் என்றால், எழுந்து செயல்படுவீர்கள் என்றால், உங்களை அடிமைப்படுத்தினவர்களை உங்களுக்கு கீழாக தேவன் கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க, அது தந்திரமாக இருந்தாலும் சரி அல்லது மந்திரமாக இருந்தாலும் சரி, எவ்விதமான சூழ்நிலையிலாகிலும் நீ அடிமைத்தன வீடாகிய எகிப்திலிருந்து புறப்பட்டதற்கு பின்பு முதலாவதாக அவர்களுக்கு கீழாக அடிமைகளாக இருந்தவர்களை உயர்த்தி அவர்களுக்கு கீழாக அடிமைப்பட்டவர்களை தேவன் ஏற்படுத்தினார் என்பதை நான் அங்கே வாசிக்கும் போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது. அடிமைத்தன வீட்டிலிருந்து புறப்பட்டவர்களுக்கு மற்றவர்களை அடிமைப்படுத்தி வைக்கும் அதிகாரத்தையும் தேவன் கொடுத்து ஆளுமைக்கு தேவன் அவர்களை நடத்துகிறார். It's a great opportunity for you. ஒருவேளை ஒரு காலத்தில் உங்களை யாரெல்லாமோ சிறுமைப்படுத்தி உங்களுடைய தரித்திரத்தை எண்ணி, உங்களுடைய வறுமையான சூழ்நிலையை எண்ணி, அல்லது உங்களுடைய இயலாமை எண்ணி உங்களை அடிமைப்படுத்தி வைத்திருந்திருக்கலாம். அநேகர் உங்களை அற்பமாக நினைச்சிருக்கலாம். கர்த்தர் இந்த கால வேளையில் நீங்கள் அவர்களை ஆண்டு கொள்ளுவதற்கு உங்களை பக்குவப்படுத்துகிறார், பலப்படுத்துகிறார், திடப்படுத்துகிறார், உங்களை வளர்க்கிறார் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, we have a grateful God. நம்மை அவர் ராஜரீகமான பாதைக்கு நடத்துகிறார். அடிமையாய் இருந்தவனை ஆளுமைக்குரியவனாக மாற்றி இருக்கிறார் என்றால் அது இந்த இடத்துல தான். அவர்கள் எழுந்து அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு வந்தார்கள். ஆண்டவர் இங்கே அவர்களை அடிமைகளுக்கு அதிகாரியாக்குகிறார். யோசேப்பு அடிமையாக விற்கப்பட்டான். ஆனால் அதே யோசேப்பு போத்திபாருடைய வீட்டிலே பார்வோனுடைய அரண்மனைக்கெல்லாம் அதிபதியாக உயர்த்தப்பட்டது போல ஆண்டவர் இங்கே இஸ்ரவேலர்களுக்கு கும் அடிமைகளை கொடுத்தார். ஆமேன். அவர்களும் சிலரை அடிமைகளாக்கி கொள்ளுகிற அதிகாரத்தை கொடுத்தவர்களை உயர்த்தினார். இந்த கால வேளையில் உங்களையும் அப்படி தேவன் உயர்த்தப் போகிறார். ஒருவேளை மற்றவர்களுக்கு கீழே வேலை பார்த்து வேலை பார்த்து வேலை பார்த்து அப்படியே நசுங்கி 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 கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாமல் திகைத்து போயிருக்கிற சகோதரனே சகோதரியே, தேவன் உன்னை உயர்ந்த இடத்துல வேதம் சொல்லுகிறது, பூமியின் உயர்ந்த ஸ்தானங்களில் உன்னை ஏறி இருக்க பண்ணுவேன். நிச்சயமாக ஆண்டவர் இந்த கால வேளையில் உங்களை அப்படிப்பட்ட உயர்வுக்கு நேராக, மேன்மைக்கு நேராக நடத்தப் போகிறார். நீ கர்த்தருக்காக எழுந்தால் கர்த்தர் உனக்காக எழுந்திருப்பார். நீ கர்த்தரோடு நின்றால் கர்த்தர் உனக்காக நிற்பார். ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, பரிசுத்தமுள்ள பிதாவே, இந்த கால வேளையிலும் கூடப்பா, அடிமைகளாயிருந்த இஸ்ரவேலர்கள் கிபியோனியரோடு சமாதான உடன்படிக்கை பண்ணின போது அவர்களை அடிமைகளாக்கி கொண்டார்கள். தேவன் இஸ்ரவேலை உயர்த்துகிறீர். அவர்கள் உமக்காக பிரயாணப்பட்டு பிரயாணங்களிலே பல தடைகள், பல நெருக்கங்கள் வந்தாலும், யுத்தங்கள் வந்தாலும் ஆண்டவர் அதிலெல்லாம் அவர்களோடு நின்று அவர்களை ஆசீர்வதித்து உயர்த்தினது போல இந்த கால வேளையில் இந்த வார்த்தைகளை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் ஒருவேளை யாருக்காயிலும் அடிமைகளைப் போல அற்பமாய் யாரால் எண்ணப்பட்டார்கள், அவள் முன்னிலையில் அவர்களை ஆளுகிறவர்களாய் மாற்றி ஆண்டவர் ஆசீர்வதிக்கும் ஆளுமை தன்மையை கொடுத்து உயர்த்த வேண்டும் என்று செபிக்கிறேன். வேலை ஸ்தலங்களில் நம்முடைய பிள்ளைகள் அப்படிப்பட்ட அனுபவங்களில் இருப்பார்கள் என்றால் ஆண்டவர் அவர்களை ஆளுமைக்கு நேராய் நடத்தும், அதிகாரப்படுத்தும், அபிஷேகம் பண்ணி உயர்த்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் அன்பு நிறைந்த பரிசுத்தமுள்ள பரலோக பிதாவே, ஆமென். மெய்யாகவே கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டார், நம்முடைய ஜெபத்தின் சத்தத்துக்கு செவி கொடுத்தார். நம்முடைய ஜெபத்தை தள்ளாமலும் நம்முடைய கிருபையை நம்மை விட்டு விலக்காமலும் இருக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த வார்த்தைகள் நிச்சயமாய் இந்த வாழ்க்கையில் அற்புதங்களை செய்கிறது என்று நம்புகிறேன். நீங்களும் அநேகருடைய அற்புதத்துக்காக இந்த வார்த்தைகளை அனுப்பி வையுங்கள். நிச்சயமாய் கர்த்தர் உங்களுக்கு பலன் கட்டளையிடுவார். God bless you.